Good morning student. இப்போ எடுத்துக்காட்டு 2.27 நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 2.26 வரைக்கும் வீடியோ போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க, பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஏழாவது உறுப்பு -1 மற்றும் 16வது உறுப்பு 17 எனில் பொது உறுப்பை காண்க. இப்போ நமக்கு ஆல்ரெடி கூட்டுத்தொடரில் ஒரு ஃபார்முலா தெரியும், Tn equal to a plus n minus 1 d. இதுதான் ஃபார்முலா. இப்போ நமக்கு ஏழாவது உறுப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ Tnக்கு பதிலாக T7 போட போகிறோம். அப்போ a plus n minus 1னா 6d, அது வந்து அதோட வேல்யூ வந்து -1. T16 equal to a plus n minus 1 15d, 15d அது வந்து 17 கொடுத்துருக்காங்க, 17. இப்போ நம்ம இதுல இருந்து ஏதாவது ஒரு ஈக்குவேஷன் ஃபார்முலா வந்துருச்சுன்னா நம்ம வந்து ஒன்றை கேன்சல் பண்ணி நம்ம ஒரு ஒன்று டியோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். ஏயோட மதிப்பை இப்போ சிம்பிள் மாற்றி மைனஸ் மைனஸ் மைனஸ்ன்னு மாற்றி இப்போ plus a minus a cancel ஆயிரும். இங்கே +6, இங்கே -15 இருக்குது. அப்போ -9d வரும் ஈக்குவல் டு இது -1 -17, அது -18 வரும். இப்போ டியோட வேல்யூ வந்து -18 பை -9. அதை கேன்சல் பண்ணும்போது ஒரு 9 9 29 18, மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆயிரும். பட் டி வந்து +2. இப்போ டியோட வேல்யூவை ஏதாவது ஒரு ஈக்குவேஷனில் சமன்பாடு 1 இல்லைன்னா இல்லை ரெண்டாவது ஈக்குவேஷனில் இதில் ஒன்றில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போ T7 equal to a plus 6d equal to -1. டிக்கு பதிலாக 2 போட போகிறோம். அப்போ a plus 6 into 2 equal to -1. இப்போ என்ன வரும் நமக்கு? ஏ ப்ளஸ் 6ஐயும் 2ஐயும் மல்டிபிள் பண்ணும்போது 12 equal to -1. இந்த 12 வந்து அந்த பக்கம் நமக்கு போகும்போது -13 அப்படின்னு வரும். அப்போ a equal to -13. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? பொது உறுப்பு கேட்டிருக்காங்க. அப்போ பொது உறுப்பு வந்து Tn formula தான். Tn equal to a plus n minus 1 d. இப்போ இந்த ஃபார்முலாவில் ஏக்குள்ள வேல்யூவும் டிக்குள்ள வேல்யூவும் மட்டும் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். ஏ வந்து -13 plus n minus 1, டிக்கு பதிலாக 2. இப்போ 2 கொண்டு உள்ள மல்டிபிள் பண்ண போகிறோம். இப்போ -13 ப்ளஸ் இங்கே 2n, 2ஐயும் 1ஐயும் பெருக்கும் போது 2 -2 வரும். இப்போ நமக்கு இங்கே -13உம் -2வும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி சேம் சிம்பிள் இருந்ததுன்னா ஆட் பண்ணி அதே சிம்பிள் போடணும். அப்போ 2n minus 13 2 add பண்ணால் 15, ரெண்டுக்கும் ஒரே சிம்பிள் மைனஸ், ஸோ -15. இப்போ இந்த பொது உறுப்பு Tn வந்து கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் இப்போ நமக்கு ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளின் கூடுதல் கொடுக்கப்பட்டா அந்த மூன்று உறுப்புகளை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா a minus d, a, a plus d. இது வந்து மூன்று உறுப்புகள் கொடுக்கப்பட்டா. இப்போ அகைன் நான்கு உறுப்புகள் கொடுத்தா எந்த மாதிரி எடுக்கணும் அப்படின்னா a minus 3d, a minus d, a plus d, a plus 3d. இந்த குறிப்பை நோட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்த வர சம்லாம் இந்த பேஸ் பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோம்.
இப்போ எடுத்துக்காட்டு 2.29. ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் அடுத்தடுத்த 4 உறுப்புகளின் கூடுதல் 28 மற்றும் அவற்றின் வர்க்கங்களின் கூடுதல் 276. இந்த 4 எண்களை காண்க. இப்போ அடுத்தடுத்த 4 எண்கள் நமக்கு என்ன எடுக்கணும்னு சொல்லியிருக்கேன்? A minus 3d, A minus d, A plus 3d, A plus d. இதுதான் 4 உறுப்புகள். இப்போ நம்ம 4 உறுப்புகளின் கூடுதல் வந்து 28. அப்போ இதை நான்கையும் நம்ம கூட்ட போகிறோம். இந்த நான்கையும் நம்ம கூட்ட போகிறோம். A minus 3d plus A minus d, A plus 3d, A plus d equal to எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 28. இப்போ இந்த மைனஸ் 3டியும் ப்ளஸ் 3டியும் கேன்சல் ஆயிரும். இந்த மைனஸ் டியும் இந்த ப்ளஸ் டியும் கேன்சல் ஆயிரும். அப்போ எத்தனை ஏ இருக்குது? 1 2 3 4, 4 ஏ இருக்குது. அப்போ 4 ஏ ஈக்குவல் டு 28. இப்போ ஏயோட வேல்யூ இதுலேருந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு நாள் 4, 7 4 28. அப்போ ஏயோட வேல்யூ 7. இப்போ நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? வர்க்கங்களின் கூடுதல் 276. இப்போ அந்த 4 எண்களோட வர்க்கங்களின் கூடுதல் காணப்போறோம். ஏ மைனஸ் 3d வர்க்கங்கள்லாம் ஸ்கொயர் பண்ண போகிறோம். Square A minus d the whole square, A plus d the whole square, A plus 3d the whole square. இப்போ நமக்கு இது எந்த ஃபார்முலா ஃபார்மேட்டில் இருக்குது? A minus b the whole square. அப்போ அதை எப்படி விரிச்சு எழுதுவோம்? A square minus 2ab minus plus b square. அதே ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ ஏ இருக்க இடத்துல ஏ தான் இருக்குது, ஏ ஸ்கொயர். இங்கே பி இருக்க இடத்துல 3d இருக்குது. அப்போ 2ab வருமா? அப்போ 2 into 3 into a, அப்போ 6ad. அதான் திருப்பி பி இருக்க இடத்துல 3d இருக்குது. இதை ஸ்கொயர் பண்ணும்போது 3 3 3 மல்டிபிள் பண்ணோம், 9 9d square வரும். அதே format A square minus 2ad plus d square. இங்கே அதே format A square plus 2ad plus d square. இங்கே A square plus 6ad plus 9d square. இப்போ இதில் மைனஸ் 6ஏயும் ப்ளஸ் 6ஏயும் கேன்சல் ஆயிரும். மைனஸ் 2ஏடியும் ப்ளஸ் 2ஏடியும் கேன்சல் ஆயிரும். இது அது போக ரிமைனிங் எத்தனை ஏ இருக்குது? 1 2 3 4, 4 A square. இப்போ டி ஸ்கொயர் எத்தனை இருக்குது? 9 டி ஸ்கொயர். இங்கே ஒரு டி ஸ்கொயர், அப்போ 10 டி ஸ்கொயர். இங்கே 11 டி ஸ்கொயர், இது ஒரு டி ஸ்கொயர், 20 டி ஸ்கொயர் equal to 276. ஏக்கு ஆல்ரெடி நம்ம வேல்யூ கண்டுபிடிச்சிருக்கோம், அதை சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். 4 ஏக்கு பதிலாக 7 சப்ஸ்டியூட் பண்ணால் 7 square plus 20 d square equal to 276. ஏழையும் ஏழையும் ஸ்கொயர் பண்ணால் 49. அப்போ 4 into 49 plus 20 d square equal to 276. இப்போ 20 டி ஸ்கொயர் இந்த 4ஐயும் 49ஐயும் மல்டிபிள் பண்ணால் 196 வரும். இங்கே நமக்கு ப்ளஸில் இருக்குது, நான் அந்த பக்கம் மைனஸில் கொண்டு போயிட்டேன். அப்போ இது ரெண்டையும் கழிக்கும் போது நமக்கு டி ஸ்கொயர் ஈக்குவல் டு 80 வரும். இங்கே 20 டி ஸ்கொயருக்கா இங்கே பெருக்கல்ல இருக்குது, நம்ம அங்குடி போகும்போது வகுத்தல்ல வரும். அப்போ 80 டிவைடட் பை 20. இப்போ நமக்கு டி ஸ்கொயரோட வேல்யூ என்ன வரும்? ப்ளஸ் ஆர் மைனஸ் 4. அப்போ ஸ்கொயரை ரிமூவ் பண்ணி விடும்போது நமக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் 2. இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? அந்த 4 எண்கள் தான் கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? இதில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். A minus 3d, A minus d, A plus 3d, A plus d. இதுக்கு பதிலாக நமக்கு ஏயோட வேல்யூ கிடச்சிட்டு டியோட வேல்யூ கிடச்சி அதை சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இங்கே வந்து நமக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் 2 இருக்கிறனால ரெண்டு வேல்யூ கணக்கு, ப்ளஸ் வச்சு ஒரு வேல்யூ, மைனஸ் 2 வச்சு ஒரு வேல்யூ போட போகிறோம். A minus 3d, A minus d, A plus 3d A plus d. இப்போ நமக்கு ஏக்கு பதிலாக 7 போட்டாச்சு, 3dக்கு பதிலாக 3 இன்ட்டு டிக்கு பதிலாக 2 போட்டாச்சு. எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் வந்து இதில் 1 5 9 13. இப்போ -2 போடும்போது சேமாக தான் வரும், ஆனால் ரிவர்ஸ்லேருந்து வரும். 13 9 5 1 இந்த மாதிரி வரும். அவ்வளோதான் ரெண்டாவது சம். நெக்ஸ்ட் எடுத்துக்காட்டு 2.30. 2.30. இப்போ ஒரு தாய் தன்னிடம் உள்ள 207ஐ கூட்டுத்தொடர் வரிசையில் அமையும் 3 பாகங்களாக பிரித்து தனது 3 குழந்தைகளுக்கும் கொடுக்க விரும்பினார். அவற்றில் இரு சிறிய தொகைகளின் பெருக்கல் பலன் 4623 ஆகும். ஒவ்வொரு குழந்தையும் பெறும் தொகையை காண்க. இப்போ நமக்கு ஆல்ரெடி கூட்டுத்தொடர் வரிசை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம கூட்டுத்தொடர் வரிசை 3 பேர்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம், 3 உறுப்புனா எப்படி எடுக்கணும்? A minus D, A, A plus D. இதுதான் நம்ம 3 குழந்தைகள் பெரும் தொகையை நம்ம எடுக்க போகிறோம். இப்போ இதோட கூடுதல் வந்து 207 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ A minus D plus A plus A plus D equal to 207. இப்போ மைனஸ் டியும் ப்ளஸ் டியும் கேன்சல் ஆயிரும். அப்போ எத்தனை ஏ இருக்குது? 1 2 3, 3A equal to 207. இப்போ ஏயோட வேல்யூ இந்த 3யை கேன்சல் பண்ணும்போது 69. இப்போ இதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு பார்ட்டு கொடுத்துருக்காங்க. இரு சிறிய தொகைகளின் பெருக்கல் பலன் 4623. இரண்டு சிறிய தொகை அப்படின்னா மொதல் ரெண்டு தான் சிறுசாக இருக்கும், அதுக்கு அடுத்து வர்றது பெருசாக தான் இருக்கும். அப்போ இந்த ரெண்டோட பெருக்கல் பலன் தான் பார்க்க போகிறோம். A minus D into A equal to அதோட பெருக்கல் பலன் ஆல்ரெடி கொடுத்துருக்காங்க 4623. இப்போ ரெண்டையும் பெருக்கிறோம். ஏக்கு பதிலாக 69 சப்ஸ்டியூட் பண்ணியாச்சு, மைனஸ் டி இந்த 69 ஏ, இதில் ஒரு ஏ இருக்குது, பெருக்கல் தான் பிடிச்சிருக்காங்க, பெருக்கல் பலன் தான் கொடுத்துருக்காங்க 69 4623. இப்போ இங்கே பெருக்கல் இருக்குது, அந்த பக்கம் போகும்போது வகுத்தல்ல வரும். இப்போ 69 மைனஸ் டி ஈக்குவல் டு 4623 பை 69. இப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணும்போது நமக்கு என்ன ஆன்சர் வரும்னா 69 கேன்சல் பண்ணும்போது 67 டைம் இருக்கு. அப்போ 69 மைனஸ் டி ஈக்குவல் டு 67ன்னு இருக்கு. இப்போ நமக்கு இந்த மைனஸ் டி அந்த பக்கம் கொண்டு போயிருந்தோம், ப்ளஸ் டி ஆயிரும். இந்த 67 இந்த பக்கம் கொண்டு வரும்போது மைனஸ் 67 ஆயிரும். அப்போ 69லேருந்து 67 நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது டியோட வேல்யூ நமக்கு 2 கிடைக்கும். இப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? ஒவ்வொரு குழந்தையும் பெரும் தொகை. நம்ம ஒவ்வொரு குழந்தைங்களும் பெறும், ஒரு குழந்தை ஏ மைனஸ் டிங்கிற தொகை பெறும், ஒரு குழந்தை ஏ, இன்னொரு குழந்தை ஏ பிளஸ் டி. அப்போ நம்ம அதோட வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணாலே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். A minus D A, A plus D. ஏக்கு பதிலாக நமக்கு 69, டிக்கு பதிலாக -2, ஏக்கு பதிலாக 69, இங்கே ஏ பிளஸ் டிக்கு பதிலாக 69 ப்ளஸ் 2. இப்போ இது ரெண்டையும் கழிக்கும் போது 67, இது ரெண்டையும் கழிக்கும் போது 69, இது ரெண்டையும் 69 ப்ளஸ் 2 71. இதுதான். இப்போ நீங்கள் செஞ்சிருக்க சம் வந்து கரெக்டாக செக் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மூணையும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு 207 வரும். அப்படி இல்லைன்னா இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு டேமையும் பெருக்குனீங்கன்னா 4623 வரும். இப்படி பண்ணி இந்த மாதிரி கரெக்டாக வந்துச்சுன்னா நீங்கள் செஞ்சிருக்க சம் கரெக்ட். Thank you.